அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இப்பொழுது நாம் துல்ஹஜ்ஜினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். வசதி படைத்தவர்கள் இந்த மாதத்திலே ஹஜ்ஜுடைய அமல்களை செய்கிறார்கள். இந்த ஹஜ்ஜுடைய கூலி ஏராளமான நன்மைகளை பெற்றுத் தருகின்றது. நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுகின்றது. வசதி படைத்தவர்களால் மாத்திரமே செய்யக்கூடிய இந்த அமலினுடைய நன்மைகளை வசதி இல்லாதவர்கள் எவ்வாறு அடைந்து கொள்வது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு ஏழை சஹாபி கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், வசதி படைத்தவர்கள் ஹஜ் செய்கிறார்கள், அதே போன்று இன்னும் ஏராளமான உதவிகளை அவர்கள் செய்கிறார்கள், ஏராளமான நன்மைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். வசதி இல்லாத நாங்கள் எவ்வாறு அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்வது என்று கேட்டபொழுது அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஏழை சஹாபியிடம் கூறினார்கள், நீங்கள் அந்தளவு நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் எப்போதென்றால் நீங்கள் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூன்று தடவைகள் நீங்கள் கூறுவதன் மூலமாக அவர்கள் ஹஜ் செய்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று அவர்கள் சதகா ஜகாத் கொடுத்த நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் தான் அமல்களில் உயர்ந்தவர்களாக இருப்பீர்கள் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு அமல் தான் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூன்று தடவை இவ்வாறு நாம் ஓதுவது அனைத்தையும் விட மிகப்பெரிய அமல்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரக்கூடிய மிகச்சிறந்த அமல்களாக இந்த மூன்று திக்ருகளும் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாளும் இந்த திக்ருகளை ஓதுவோம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.